அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி என்ற கலிமாவுடைய சிறப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு 100 முறையாவது இந்த கலிமாவை நம்ம வளமையாக ஓதிட்டு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் வறுமைங்கிறதே இருக்காதான். எதிருடைய சூழ்ச்சியை கூட அல்லாஹ் தடுத்துருவான். நம்மளை வந்து விஷஜந்துகள் கூட தீண்ட விடாமல் நம்மளை வந்து அல்லாஹ் தடுத்து பாதுகாப்பான். தான பாதுகாப்பை வந்து அல்லாஹ் வந்து நம்மளுக்கு கொடுப்பான்னு சொல்லி சொல்கிறாங்க.
புகாரிலே ஒரு ஹதீஸ் வருது. அவங்க வந்து அபூ புஷர் முஷாரி அவர்கள் வந்து பயணம் செய்வாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பின்னாடி உட்காந்துருப்பாங்க. அவங்க வந்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வந்து ஓதுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க காதில் கேட்டுட்டாங்க, என்ன ஓதுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இந்த மாதிரி இந்த திக்ரு தான் நான் ஓதுறேன், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி தான் நான் ஓதுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க, இதை விட்டுடாமல் ஓதுங்க, இது வந்து உங்கள் அமல்களை வந்து கூட குறைச்ச இருந்தாலும் இது வந்து உங்களை கைவிட்டுறாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் வந்து அல்லாஹ் வந்து நம்மளுக்காக பெரிய பொக்கிஷமாக அல்லாஹ் வந்து குமித்து வச்சிருப்பானா, ஸ்வர்க்கத்தின் புதையல் என்று சொல்கிறான் அல்லாஹ். அதனால் வளமையாக இதை ஒரு 100 வாட்டியாவது ஓதிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து எதிரிகள்கிட்டேருந்து பாதுகாப்பு கிடைக்கும், வறுமை வரவே வராதுன்னு என்று சொல்கிறாங்க. 70 வகையான கஷ்டங்களை வந்து அல்லாஹ் போக்குறான் என்று சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாருமே ஒரு 100 முறை, ஒரு 10-15 நிமிஷம் கூட ஆகாது இந்த துவாவை ஓதுறதுக்கு. நம்ம இந்த உலகத்துக்காக நிறைய சேமிப்பு வச்சுருக்கோம். அதேமாரி மறு உலகத்துக்காக நம்ம சின்னதாக ஒரு நாளைக்கு 100 முறையாவது இந்த கலிமாவை ஓதி நம்ம சேமிப்பாக வைப்போம் இன்ஷா அல்லாஹ், மறு உலகத்துக்கான சேமிப்புன்னு நினச்சி இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.